ரிச்சஸ் நீ மார்க்கெட்ல மே ப்ராப்ளம் இல்ல அப்பா உனக்கு கிடைக்கல மாட்டேங்குது நான் சொன்னால இந்த ரோட்ல రావல ஆ என்ன பேரு அது போறப்ப நானே போறேன் நான் வந்துட்டேன் என்னடா சொல்லுங்க அம்மா என்ன செஞ்சوني பாம்பியானா நீ என்ன என்ன சாவானா சொல்லுங்க இந்த உடனே நீ பேரு வந்து புட மாண்டே இந்த உடனே நீ வந்து இந்த இடத்துல வீரேட்டை வீரேட்டை பத்த மாட்டேங்குது

నా ఇంటికి వచ్చింది కాదు విపత్తుల పరిస్థితి వర్షం అనేది సడన్ గా ఈ సడన్ గా వచ్చిందాకెవరు బాధ్యులు కాదు ఎవరు బాధ్యులు కాదు ప్రభుత్వం బాధ్యులు సడన్ వర్షాలు ఎవరైనా రావచ్చు వచ్చేదానికి

அப்பா! <laughs>